புரட்சி தலைவராக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் அத்தனை தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம் என்று மக்களிடம் சொல்லி அதனை வெற்றி பெற்று புரட்சி தலைவர் அவர்களும் சாதனை படைத்தார்கள், மாண்புமிகு அம்மா அவர்களும் சாதனை படைத்தார்கள். இன்றைக்கு இருக்கின்ற சூழல் கழகம் பல்வேறு பிரச்சனைகளை தலையிட்டு இன்றைக்கு சிக்குண்ட இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் உட்கார்ந்து இருக்கின்ற அத்துணை நண்பர்கள் இந்த இரண்டாண்டு காலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சட்ட போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு புரட்சித் தலைவர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தினை உருவாக்கினார்கள், கழக சட்ட விதியை உருவாக்கினார்கள் என்பதெல்லாம் மனதில் நிறுத்தி இன்று வரை நீங்கள் எங்களுக்கு பெருத்த ஆதரவையும் நல்ல ஆதரவையும் தந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணுகின்ற பொழுது உங்களுக்கு நாங்கள் என்னாலும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த நிலையில் நாம் இதுவரை நின்றிருக்கிறோம். எதிர்காலத்தில் வென்றெடுப்போம்.